வாங்க, இன்னைக்கு நாம ஒரு மாபெரும் சாம்ராஜ்யத்தோட கதைய தெரிஞ்சுக்க போறோம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இந்தியாவை ஆண்ட முகலாய பேரரசு கொஞ்சம் கொஞ்சமா பலவீனமாயிட்டு வருது. அந்த வெற்றிடத்தை நிரப்ப ஒரு புதிய சக்தி கிளம்புது. அந்த சக்தி தான் மராத்திய பேரரசு. அவங்க எப்படி எழுந்தாங்க, எப்படி வீழ்ந்தாங்க, இந்திய வரலாற்றுல அவங்களோட தாக்கம் என்ன, எல்லாத்தையும் பத்தி தான் இந்த பகுதியில நாம பார்க்க போறோம்.
17ஆம் நூற்றாண்டுல இந்தியாவுல ஒரு பெரிய பவர் வாக்யூம் உருவாகுது. அதாவது ஒரு பெரிய அதிகார வெற்றிடம். இப்போ அந்த இடத்தை யார் பிடிப்பாங்கங்கிறது தான் அப்போ இருந்த மிகப்பெரிய கேள்வி. சரி, வாங்க அந்த கேள்விக்கு பதில தேடி நம்ம பயணத்தை ஆரம்பிக்கலாம்.
இந்த மராத்திய பேரரசுங்கிற கதைக்கு ஒரு ஹீரோ இருக்காரு. அவர்தான் அந்த சாம்ராஜ்யத்தை நிறுவன மாவீரர் சத்ரபதி ShivajiMaharaj. வாங்க, அவரோட வாழ்க்கையிலிருந்து தான் நம்மளோட இந்த பயணம் ஆரம்பிக்குது.
சிவாஜியோட தந்தை ஷாஜி போன்ஸ்லே மேவார்ல இருந்த சிசோடியா வம்சத்துல வந்தவர். அவங்க அம்மா ஜீஜாபாய் தேவகிரிய ஆண்ட யாதவ மன்னர்களோட வழித்தோன்றல். பாருங்க, ரெண்டு பக்கமும் எவ்ளோ பெரிய பெருமை மிக்க பாரம்பரியத்திலிருந்து வந்தவர் தான் நம்ம சிவாஜி.
ஒரு ஹீரோ ஒரே நாள்ல உருவாகிட மாட்டாங்க இல்லையா? சிவாஜியோட குணத்தை செதுக்குனதுல 3 பேருக்கு முக்கிய பங்கு இருக்கு. முதல்ல அவங்க அம்மா ஜீஜாபாய். அவங்க தான் ராமாயணம், மகாபாரத கதைகளை சொல்லி சிவாஜிக்கு வீரத்தையும் தர்மத்தையும் கத்துக் கொடுத்தாங்க. அடுத்ததா அவரோட பாதுகாவலர் தாதாஜி கொண்டடேவ். இவர்தான் போர்க்கலை, நிர்வாகம்னு எல்லாத்துலயும் ட்ரைனிங் கொடுத்தார். கடைசியா அவரோட ஆன்மீக குருக்கள். அவங்க தான் வாழ்க்கைக்கு சரியான வழிய காட்டுனாங்க.
சிவாஜியோட வெற்றிகளுக்கு பின்னாடி ஒரு சீக்ரெட் வெப்பன் இருந்துச்சு. அதுதான் இந்த கொரில்லா போர் முறை. சிம்பிளா சொல்லணும்னா மறைந்திருந்து தாக்குதல். அதாவது திடீர்னு தாக்குவாங்க, அப்புறம் உடனே மறைஞ்சிடுவாங்க. மலைகளும் பள்ளத்தாக்குகளும் நிறைஞ்ச அவங்களோட சொந்த இடத்துல இந்த டெக்னிக்க வச்சு பெரிய முகலாய படைகளையே திணறடிச்சாங்க.
சிவாஜியோட வேகத்தை பாத்தீங்கன்னா நீங்க அசந்துடுவீங்க. வெறும் 19 வயசுல யோசிச்சு பாருங்க, தோரணா கோட்டைய கைப்பற்றி தன்னோட ராணுவ பயணத்தை ஆரம்பிச்சிட்டார். இது வெறும் ஆரம்பம்தான். அதுக்கப்புறம் அடுத்தடுத்து பல கோட்டைகளை கைப்பற்றி பீஜப்பூர் சுல்தானுக்கும் முகலாயர்களுக்கும் ஒரு பெரிய தலைவலியா மாறினார்.
இது ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான சம்பவம். சிவாஜி வெறும் வீரன் மட்டும் இல்ல, பயங்கர புத்திசாலிங்கிறத இந்த ஒரு நிகழ்வே சொல்லும். ஆக்ரால முகலாயர்கள் அவரை சிறைப்பிடிச்சப்போ தப்பிக்கிறதுக்காக ஒரு பழக்கூடைக்குள்ள ஒளிஞ்சுகிட்டார். இப்படி தப்பிச்சு போறதெல்லாம் சான்ஸே இல்ல. இது அவரோட தைரியத்துக்கும் சமயோசித புத்திக்கும் ஒரு சூப்பர் உதாரணம்.
1274 இந்த வருஷம் மராத்திய வரலாற்றிலேயே ஒரு பொன்னான வருஷம்னு சொல்லலாம். ராய்கர் கோட்டையில சிவாஜிக்கு முறைப்படி முடிசூட்டு விழா நடந்துச்சு. அப்போதான் அவர் சத்ரபதிங்கிற பட்டத்தை அதிகாரப்பூர்வமா ஏத்துக்கிட்டார். சத்ரபதினா பேரரசன் அல்லது சக்கரவர்த்தின்னு அர்த்தம். இது ஒரு சுதந்திரமான மராத்திய அரசு பிறந்துடுச்சுங்கிறதோட அடையாளம்.
சிவாஜினாலே நமக்கு போர், வீரம் இதுதான் முதல்ல ஞாபகத்துக்கு வரும். ஆனா அவர் ஒரு சூப்பரான நிர்வாகியும் கூட.
பாருங்க, ஒரு பேரரச உருவாக்குறது பெரிய விஷயம்தான். ஆனா அது சரியா நிர்வகிக்கிறது அதை விட பெரிய விஷயம் இல்லையா? சிவாஜிக்கு இது நல்லாவே தெரியும். வாங்க, அவரோட நிர்வாக திறமைய பத்தி இப்ப பாப்போம்.
சிவாஜியோட நிர்வாகத்தோட இதயம்னு சொன்னா அது இந்த அஷ்டபிரதான் அமைப்பு தான். சிம்பிளா சொல்லணும்னா இது 8 மினிஸ்டர்ஸ் கொண்ட ஒரு கவுன்சில். திறமையான ஆட்சிக்கு இதுதான் அடித்தளமா இருந்துச்சு. ஆனா ஒரு விஷயம், இவங்களோட வேலை ஆலோசனை சொல்றதுதான். இறுதி முடிவு எப்பவும் சத்ரபதி சிவாஜி கையில தான் இருக்கும்.
இங்க பாத்தீங்கன்னா அவரோட சிஸ்டம் எவ்வளவு முறைமையா இருந்திருக்குன்னு தெரியும். பிரதமர், நிதி அமைச்சர், வெளியுறவுச் செயலர், தளபதின்னு ஒவ்வொரு துறைக்கும் ஒரு அமைச்சர். இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த பதவிகள் எதுவும் பரம்பரை கிடையாது. யாருக்கு திறமை இருக்கோ அவங்களுக்கு தான் பதவி.
அவங்களோட வருமானத்துக்கு இன்னொரு முக்கியமான வழி இருந்துச்சு. அதுதான் இந்த சவுத் வரி. இது ஒரு மாதிரி பாதுகாப்பு கட்டணம் மாதிரி. அதாவது மராத்தியர்களோட நேரடி கட்டுப்பாட்டுல இல்லாத பகுதிகள்ல நாங்க உங்களை பாதுகாக்கிறோம், அதுக்காக உங்க வருமானத்துல 1/4 பங்கு வரியா கொடுங்க அப்படின்னு வசூலிப்பாங்க. இது அவங்க ராணுவ செலவுகளுக்கு ரொம்ப உதவியா இருந்துச்சு.
சிவாஜிக்கு அப்புறம் மராத்திய பேரரசுல ஒரு பெரிய அதிகார மாற்றம் நடந்துச்சு. அதிகாரம் ராஜா கிட்ட இருந்து பிரதமர் கைக்கு மாறுச்சு. அந்த காலகட்டத்தை தான் நாம இப்ப பார்க்க போறோம்.
இங்க பாருங்க, அதிகாரம் எப்படி கைமாறிருச்சுன்னு. காலப்போக்கில சத்ரபதி, அதாவது ராஜா, வெறும் பேருக்கு மட்டும் தலைவரா ஆகிட்டார். ஆனா உண்மையான அதிகாரம் எல்லாம் பேஷ்வா, அதாவது பிரதம மந்திரி கைக்கு போயிடுச்சு. அதிகார மையமும் சதாராவிலிருந்து பூனேவுக்கு மாறிடுச்சு. அது மட்டும் இல்லாம பேஷ்வா பதவி பரம்பரை பதவியா ஆகிடுச்சு. இதனால பின்னாடி நிறைய பிரச்சனைகள் வந்துச்சு.
சரி, இப்ப நாம மராத்திய பேரரசோட பொற்காலத்துக்கும் அதே சமயம் அவங்க தலைவிதியே மாத்தி போட்ட ஒரு பெரிய திருப்புமுனைக்கும் போக போறோம்.
பேஷ்வா பாலாஜி பாஜிராவ் காலத்துல மராத்திய சாம்ராஜ்யம் அதோட உச்சத்தையே தொட்டுச்சு. சொல்லப்போனா அவங்க கொடி வடக்கு பஞ்சாப்ல இருந்து தெற்கே நம்ம தமிழ்நாடு வரைக்கும் பறந்துச்சு. கிட்டத்தட்ட இந்தியா முழுக்க அவங்க செல்வாக்கு பரவி இருந்தது. இதுதான் மராத்திய பேரரசோட உச்சக்கட்ட வளர்ச்சி.
ஆனா அந்த பிரம்மாண்டமான வளர்ச்சி ரொம்ப நாள் நீடிக்கல. அவங்க பஞ்சாப் வரைக்கும் போனது ஆப்கானிஸ்தான் ராஜா அகமது ஷா அப்தாலிக்கு பிடிக்கல. இதனால 1761ல பானிபட்ல ஒரு பயங்கரமான போர் நடந்துச்சு. இது இந்திய வரலாற்றை மாத்தி போட்ட மிக முக்கியமான போர்கள்ல ஒண்ணு.
இந்த வார்த்தைகளே அந்த போரோட பேர் அழிவை நமக்கு உணர்த்தும். இது வெறும் ஒரு ராணுவம் தோத்து போன விஷயம் கிடையாது. ஒரு தலைமுறையோட தலை சிறந்த போர் வீரர்கள், தளபதிகள்னு எல்லாரையும் மராத்தியர்கள் அந்த ஒரே போர்ல இழந்தாங்க. உண்மையை சொல்லணும்னா இந்த அடியில வந்து அவங்களால கடைசி வரைக்கும் முழுசா மீண்டு வரவே முடியல.
பானிபட் அதிர்ச்சியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா மீண்டு வர்ற மராத்தியர்களுக்கு இன்னொரு புதிய வலிமையான எதிரி காத்துட்டு இருந்தான். அது வேற யாரும் இல்ல, பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி தான்.
இங்க நீங்க பாக்குறது மராத்திய பேரரசோட கடைசி நாட்களை தான். பிரிட்டிஷ்காரங்க ரொம்ப தந்திரமா 3 போர்கள் மூலமா கொஞ்சம் கொஞ்சமா மராத்திய கூட்டமைப்ப பலவீனப்படுத்தினாங்க. அவங்களுக்குள்ள இருந்த ஒற்றுமைய உடைச்சு கடைசியா முழுசா அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க.
கடைசியா 1818ல அந்த நாளும் வந்துச்சு. கடைசி பேஷ்வா இரண்டாம் பாஜிராவ் சரணடைஞ்சார். அதோட பிரிட்டிஷ்காரங்க பேஷ்வா பதவியையே ஒழிச்சிட்டாங்க. ஒரு காலத்துல இந்தியாவையே தன் கைக்குள்ள வச்சிருந்த சிவாஜி உருவாக்குன அந்த மாபெரும் சாம்ராஜ்யம் அதோட முடிவுக்கு வந்துச்சு.
இப்போ கடைசியா ஒரே ஒரு கேள்வி. இந்த கேள்வி நம்மள யோசிக்க வைக்கும். ஒருவேளை மராத்தியர்கள் தோத்து போகாம இருந்திருந்தா, பானிபட் போர்ல ஜெயிச்சிருந்தா, அல்லது பிரிட்டிஷ்காரங்களை எதிர்த்து ஒன்னா நின்னிருந்தா, இன்னைக்கு நம்ம இந்தியாவோட வரலாறு எப்படி இருந்திருக்கும்? இப்ப இருக்கிற மாதிரி இருக்குமா, இல்ல முற்றிலும் வேற மாதிரி இருந்திருக்குமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.